பல அதிசயங்களை தன்னுள் அடக்கிய திருப்பூர் அருகில் உள்ள மிளகீஸ்வரர் திருக்கோவில் தல புராணத்தின் வரலாறை கேட்க கேட்க நம் அனைவருக்கும் மெய் சிலிர்த்துவிடும் முசுக்குந்து மகாராஜாவின் முற்பிறவி இரட்டை நந்தியர் மிளகை பாசியாக மாற்றிய மிளகீஸ்வரர் இதிலும் மேலாக கோவிலுக்கு கீழ் யாரும் அறியா இன்னொரு கோவில். இந்த அதிசயங்களை ஒன்றின் பின் ஒன்றாக பார்க்கலாம் வாருங்கள்.
கவலை களையாயே அப்படின்னு சொல்லி இந்த சிவபெருமானை ஒரே ஒரு 4 வரியில் மட்டும் பாடியிருக்கார். அதான் அவிநாசியிலிருந்து இங்கே வரல அவர். அந்த குருத்தொகையில் தான் இந்த இருக்கும். அந்த பாட்டு வந்து தேவாரத்தில்.
ஒருமுறை எம்பெருமான் ஈசனும் உமையாள் பார்வதியும் ஒரு வில்வ மரத்தின் கீழ் அமர்ந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த பொழுது ஒரு குரங்கு அந்த வில்வ மரத்தில் இருந்த இலைகளை இவர்கள் மேல் பிடுங்கி எறிந்து கொண்டிருந்தது. இதனால் கோபமுற்ற உமையாளை ஈசன் தடுத்து அந்த குரங்கு நமக்கு வில்வ இலையால் பூஜை செய்கிறது என்று கூறினார். கீழே சிவனும் பார்வதியும் இருப்பது தெரியாமல் இலையை பிடுங்கி எறிந்து கொண்டிருந்த குரங்கு அவர்களை பார்த்த பின் கீழே வந்து சிவனை வணங்கி, ஈசனே, உங்கள் மீது நான் இந்த இலைகளை பிடித்து எறிந்தது தவறு, என்னை மன்னித்து விடுங்கள் என்று கண்கலங்கியது. அப்பொழுது ஈசன், நீ எங்களுக்கு பூஜைதான் செய்திருக்கிறாய், இதன் காரணமாக அடுத்த பிறவியில் நீ ஒரு சோழ குலத்து மகாராஜாவாக பிறப்பாய் என்று அருளளித்தார். பெருந்தன்மை மிக்க அந்த குரங்கு எனக்கு அடுத்த பிறவியிலேயும் இதே குரங்கு முகமே வேண்டும் என்று வரம் வாங்கியது. இவ்வாறு முன்பிறவி பலனாக பிறந்தவர்தான் சோழகுலத்து முஸ்கந்து மகாராஜா. இந்த சம்பவம் இத்திருத்தலத்தில்தான் நடந்தது என்று கூறப்படுகிறது. இந்த கோவிலில் மட்டும் இரட்டை நந்தியர் வந்தது எப்படி என்பதை பார்ப்போம். முன் ஒரு காலத்தில் இந்த கோவிலின் அருகே உள்ள இடத்தில் ஒரு விவசாயி விவசாயம் செய்து வந்தார். ஒரு நாள் இரவு இவருடைய பயிர்கள் நிறைந்த வயல்வெளியில் ஏதோ சத்தம் கேட்க ஓடி வைப்பார். அங்கு ஒரு தெய்வீக காளை இவரது பயிர்களை நாசம் செய்து கொண்டிருந்தது. அந்த விவசாயி காளையை துரத்த முயன்றும் அது செல்லவில்லை. இதனால் கடும் கோபத்திற்கு உள்ளான விவசாயி தன் கையில் இருந்த ஒரு ஆயுதத்தை எடுத்து எறியவே அது காளையின் காதை அறுத்தது. இதனால் ரத்தம் சொட்ட சொட்ட அந்த காளை அங்கிருந்து ஓடியது. அடுத்த நாள் காலையில் அருகே உள்ள மிளகு ஈஸ்வரர் கோவிலில் இருந்த நந்தியின் காது இல்லாமல் அங்கிருந்து ரத்தம் வந்து கொண்டிருந்தது. இதனை பார்த்த விவசாயி தன் வயலுக்கு வந்தது நன்றி பெருமான்தான் என்று உணர்ந்து தன்னுடைய பாவத்தை போக்குவதற்காக இன்னொரு புது நந்தி சிலையை செய்து அக்கோவிலில் பிரதிஷ்டை செய்கிறார்கள். காது அறுபட்ட நந்தியை அகற்ற முயன்றும் அது அகவில்லை. அதனால் அந்த நந்தியை பின் தள்ளிவிட்டு புது நந்தியை முன்னே வைக்கிறார்கள். அடுத்த நாளில் மிகப்பெரிய அதிசயம் நடந்தது. அதுதான் புதிய நந்தி பின் சென்றுவிட்டு காது அறுபட்ட அந்த நந்தி முன்வந்திருந்தது. எவ்வளவு ஒரு அதிசயம் பார்த்தீர்களா? இந்த கோவிலுக்கு மிளகுஈஸ்வரர் என்ற பெயர் வர முக்கியமான காரணம் என்னவென்று பார்ப்போம். ஒரு முறை ஒரு வணிகன் வண்டி நிறைய மிளகுகளை ஏற்றுக்கொண்டு அந்த கோவிலை கடந்து சென்ற போது அங்கே இருந்த ஒரு சிலர் வண்டியில் என்னவென்று கேட்டார்கள்.
மிளகு என்று சொன்னால் எங்கே அதனை திருடி விடுவார்களோ என்று எண்ணி இதனுள் இருப்பது பாசிப்பருப்பு என்று கூறினார். அதன்பின் வணிகன் தன்னுடைய இடத்திற்கு சென்று மூட்டையை அவிழ்த்த அவருக்கு மிகப்பெரிய ஆச்சரியம் காத்திருந்தது. மூட்டையில் இருந்த மிளகு அனைத்தும் பாசிப்பருப்பாக மாறியிருந்தது. இது ஏதோ கடவுளின் விளையாட்டு என்று தெரிந்து கோவிலுக்கு திரும்பி வந்த வணிகன் தன்னுடைய தவறை உணர்ந்து வண்டியில் இருந்தது மிளகுதான் என்று கூறவே சில பரிகாரங்களை செய்த பின் பாசி பருப்பு அனைத்தும் மிளகாக மாறியது. மேலும் இந்த கோவிலில் உடலில் பருக்கள் உள்ள அனைவரும் மிளகு அர்ச்சனை மிளகால் தீபம் ஏற்றி வந்தால் அனைத்தும் விழுந்துவிடும் என்ற நம்பிக்கையும் இருக்கிறது. அதிசயத்தின் மேலாக இந்த ஒரு அதிசயம், இந்த கோவிலின் கீழ் இதே மாதிரி கட்டமைப்பை கொண்ட இன்னொரு கோவில் இருக்கிறது என்று அதிகாரப்பூர்வமாக கூறப்படுகிறது. மேலே பொதுமக்கள் பூஜிக்கவும் கீழே சித்தர்களும் முனிவர்களும் யாரும் அறியா வண்ணம் கடவுளை வந்து வணங்குவதற்காக ஒரு கோவில் கட்டமைக்கப்பட்டு இருக்கிறது என்று இந்த கோவிலின் அர்ச்சகர் கூறுகிறார். இவ்வளவு சிறப்புகளை கொண்ட மிளகு ஈஸ்வரர் திருத்தலத்தை பற்றிய உங்களது கருத்துக்களை குறிப்பிடுங்கள்.